அண்ணே வணக்கம்.
வணக்கம் தம்பி.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அனைத்து சோசியல் மீடியாவிலேருந்து பெரிய மீடியாக்கள்லேருந்து அமைச்சர் பேசியதான் இப்போ ரொம்ப அமைச்சர் மூர்த்தி பேசியது ரொம்ப சர்ச்சைக்குரிய பேச்சாக போயிட்டு இருக்குது. அது ஆண்ட பரம்பரை அப்படின்னு பேசினது, அதை பற்றி ஒரு இயக்கத்தோட தலைவராக அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சரி சரி. பொதுவாக வந்து ஆண்ட பரம்பரை அப்படின்றது வந்து எதுக்காக பேசுகிறது அப்படின்றது இருக்குது. ரெண்டு விதம் இருக்குது. நாம் வந்து ஒருத்தனை வந்து நீ அடிமை, நீ கீழானவன், நீ வந்து இழிவானவன் அப்படின்னு ஒரு சமூகம் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை வந்து சொல்லிக்கிட்டே இருக்குனாக்கா, அப்போ அங்கே அந்த சமூகத்தை வந்து தட்டி எழுப்புறதுக்கு நீ அடிமை இல்லை, நீ இழிவானவன் இல்லை, நீ தாழ்வானவன் இல்லை, உன்னுடைய வரலாறு இது, உன்னுடைய மரபு இது அப்படின்னு சொல்லி அந்த அடிமை தலையிலிருந்து மேலே மீண்டு வருவதற்காக, ஒரு விடுதலையை நோக்கி கிளர்ந்தெழுவதற்காக அந்த வரலாற்று பெருமித உணர்ச்சியை நம்ம ஊட்ட வேண்டியிருக்கும். அப்படி தான் நம்ம பயன்படுத்துகிறோம். அதே நேரத்தில் இன்னொரு விதமாகவும் பயன்படுத்தலாம். அது எப்படின்னாக்கா, இந்த சமூகத்தில் ஆதிக்கம் செலுத்தி கொண்டு, அட்டூழியம் செய்து கொண்டு, அடாவடித்தனம் செய்து கொண்டு அதை அப்படியே தக்க வைப்பதற்காக நாங்களாம் யார், நாங்களாம் யாருன்னு தெரியுமா, நாங்களாம் ஆண்ட பரம்பரை, நாங்களாம் அந்த பரம்பரை அப்படின்னு சொல்கிறோம். அப்போ ஆண்ட பரம்பரைன்ற அந்த பதத்தை வந்து பிறரை வந்து அடிமைப்படுத்துவதற்கும் ஒடுக்குவதற்கும் ஆதிக்கம் செலுத்துவதற்கும் பயன்படுத்தலாம். அது அப்படி அடிமையாக அல்லது ஒடுக்கப்பட்டு வீழ்த்தப்பட்டு நசுக்கப்பட்டு இருக்கக்கூடிய மக்களை கிளர்ந்தெழுவதற்கும் பயன்படுத்தலாம். சரியா? இப்போ அமைச்சர் மூர்த்தி பேசியிருக்கிறார்ல, அவர் எதுக்காக பேசியிருக்கிறாரு, யாருக்கிட்ட பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அவர் வந்து அந்த அந்த கள்ளர் சமூகம் அல்லது கள்ளர் மறவர் மற்ற அந்த முக்குலத்தோர்னு சொல்லக்கூடிய சமூகத்தினுடைய இளைஞர்கள் போட்டித் தேர்வுகளை தேர்ச்சி பெற்று அவர்கள் பணிக்கு போவாங்க போல இருக்குது. அவங்களுக்கு வந்து பாராட்டு நிகழ்வு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து அந்த கள்ளர் சமூகத்தில் இவர் ஒரு முக்கியமான அரசியல் ஆளுமையாக இருக்கிறதுனால அவரை கூப்பிட்ருக்குறாங்க. அங்கே தான் அவர் பேசியிருக்கிறாரு. உள்ளபடியே எனக்கு அந்த பேச்சில் வந்து நீங்கள் ஆண்ட பரம்பரைன்னு நீங்கள் ஒரு பெருமிதத்தை உணர்ச்சியை நீங்கள் உங்களுக்கு கொடுக்குறீங்க. ஆனால் சொல்லும்போதே நிறையா விஷயங்கள் வந்து நீங்கள் ஒரு தீர்க்கமாக சரியான ஒரு விஷயமா நீங்கள் பேசலை. அவர் பேசுகிறது வந்து நம்ம சமூகத்தினுடைய வரலாறு, நாங்கள் இப்படி இப்படிலாம் தியாகம் பண்ணியிருக்கோம். நிறையா நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும். ஒருத்தர் ரெண்டு பேர் செத்து போயிட்டு போனதுக்கே அப்படி இப்படின்னு நிறையா அது இதுன்னு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் 5000 பேர், நம்ம 10,000 பேர் நம்ம வந்து சுதந்திரத்துக்காக போராடி இருக்கிறோம், நம்மளுடைய வரலாறு இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இந்த ஒருத்தர் ரெண்டு பேருங்கிறத வந்து யாரை சொல்கிறாரு? முத்துராமலிங்கத்தேவரை சொல்கிறாரா, இல்லை இமானுவேல் சேகரனை சொல்கிறாரா, இல்லை வேறு யாரையும் சொல்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா ஆனால் அதை தான் அந்த அந்த இந்த இப்போ வந்து இமானுவேல் சேகரன் சம்மந்தமாக ஒரு இது பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. அவர் சுதந்திர போராட்ட தியாகி இல்லை அப்படின்னு ஒரு ஆப்நாடு மறவர் சங்கம் ஒரு வழக்கு போட்டிருக்கிறாங்க. அதை எதிர்த்து நம்ம இம்ப்ளீட் பெட்டிஷன் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ செந்தில் மல்லர் போன்றவர்கள் வந்து நீங்கள் வந்து எங்கள் தலைவரை நீங்கள் கொச்சைப்படுத்தினீங்கன்னா உங்கள் தலைவருடைய ஊதி பெருக்கப்பட்ட பிம்பங்களெல்லாம் நாங்கள் அடித்து நொறுக்குவோம் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் பேசுகிறார். இப்போ இப்படி போயிட்டு இருக்கிற சூழலில் இந்த பேச்சில் போகிற போக்கில் சொல்கிறார். ஒருத்தர் ரெண்டு பேர் செத்து போயிட்டு அவன் தியாக இது சுதந்திரத்துக்கு போராடணும்னு சொல்லிட்டு இருக்கிறான். நம்ம 5000 பேர் 10,000 பேர் நம்ம போராடி இருக்கிறோம் சுதந்திரத்துக்காக, நம்மளுடைய வரலாறுலாம் எழுதப்படாமல் இருக்குன்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே அப்படி கள்ளர் சமூகங்கள் வந்து போராடி இருந்தாங்கன்னா அதெல்லாம் எழுதணும். இன்னும் நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, நம்ம ஐயா ரத்னகுமார்னு நினைக்கிறேன், பேராசிரியர் ரத்னகுமார், தேனி மாவட்டத்தை சேர்ந்தவர், நம்ம இயக்குனர் சிகரம் பாரதி ராஜாவுடைய உறவினர். அவர் நம்ம கிழக்கு சீமைன்ற படத்தெல்லாம் கதை அவர் தான் எழுதியிருக்கிறான்னு நினைக்கிறேன். இப்போ அவர் வந்து இடையில சமீபத்தில் இன்னொன்று கள்ளர் வரலாறையும் அவர் தான் எழுதியிருக்கிறார். அப்போ அவர் வந்து ஒரு பேட்டி, ஒரு காணொலி நீங்கள் யூடியூப் சேனல்லாம் பார்த்துருப்பீங்க, அதில் பேசியிருக்கிறார். அப்போ வந்து கள்ளர்கள்லாம் வந்து ஆண்ட பரம்பரை கிடையாது, நாம் வந்து நாயக்கர்களுக்கான விசுவாசமாக தளபதிகளாக இருந்து விசுவாசமாக இருந்து அவர்கள் பணிக்கப்பட்ட பணிகளை வந்து நம்ம செஞ்சு கொடுத்துருக்குறோம். நாம் வந்து அடிமையாக தான் இருந்திருக்கிறோம், நம்ம ஆண்ட பரம்பரைன்னு சொல்லி பெருமை பேசிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறார். அவர் வந்து ஒரு வரலாற்று, அவர் பேராசிரியர், வரலாறு எழுதினவர், சினிமாவில் கதை எழுதினவர், ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை. மூர்த்தியார் அவரோட ஒப்பிடும்போது அறிவுத்தளத்தில் இன்றைக்கி அரசியலில் பெரிய ஆளாக இருக்கலாம், அமைச்சராக இருக்கலாம். ஆனால் கற்றறிந்த சபையில் வந்து அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வந்து பின்தங்கி தான் இருக்கிறார். இவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் நம்ம ஆண்ட பரம்பரை அப்படின்றாரு. அப்போ ஒரே சமூகத்தில் அறிவு புலம் சார்ந்து இயங்கக்கூடியவர்கள் வந்து நாம் ஆண்ட பரம்பரை இல்லைன்னு சொல்கிறார். நாம் வந்து நாயக்கர்களுக்கு கீழ்பட்டு கட்டுப்பட்டு தளபதிகளாக தான் நம்ம வேலை செஞ்சோம் அப்படின்னு சொல்கிறாரு. இவர் வந்து நம்ம ஆண்ட பரம்பரைன்னு ஒரு கருத்து சொல்கிறாரு. அதனால் அதை அமைச்சர் மூர்த்திக்கு நான் என்ன சொல்ல வர்றேன்னாக்கா, நீங்கள் வந்து பேசுகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ரத்னகுமார் ஐயா போன்றவங்கள்ட்ட உங்கள் சமூகத்தினுடைய வரலாறுகளை கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி எதுக்காக பேசுகிறோம்னு பேசுங்க. முள்ளமுடி நான் என்ன சொன்னாக்கா, இப்போ கள்ளர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ உசிலம்பட்டி கள்ளர்கள் இருக்காங்களே, அவங்கெல்லாம் நிறையா வந்து உழைக்கக்கூடிய மக்கள் தான். பெருசாக வந்து நான் பரம்பரை பரம்பரையான ஒரு பணக்காரர்கள்லாம் கிடையாது. நீங்கள் மதுரையில் வந்து 55க்கு பிறகு இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் சொல்கிறேன், ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டு குடிசை மாற்று வாரியத்தில் பணி செஞ்சதுனால சொல்கிற ப்ராஜெக்டில் வந்து லீகல் ஆஃபீஸராக இருந்து நம்ம நிறையா பார்த்துருக்குறோம். ஆண்டுக்கு 10,000 பேர் வந்து மதுரைக்குள்ளே குடிபெயர்ந்திருக்கிறாங்க. இந்த கள்ளர் மறவர் அகமுடையவர் மட்டும் நான் சொல்கிறது, ஆண்டுக்கு 10,000 பேர். அவங்களாம் இப்போ எங்கே குடியிருக்கிறாங்கனாக்கா கால்வா புறம்போக்கு, மயான புறம்போக்கு, ஆற்று புறம்போக்கு, இப்படியான இடங்கள்ல தான் மதுரைக்குள்ளே குடியிருக்கிறாங்க. இவங்க எல்லாம் இங்கே எந்த பகுதியிலிருந்து வந்தாங்கன்னா உசிலம்பட்டி, செக்கானம், பூவந்தி சைடு, அந்த ராம்நாட் சைடு, இப்படி பல மேலூர் சைடு, இப்படி பல பகுதிகளிலேருந்து குடியேறினவங்க. அவங்களாம் யாராக இருக்காங்கன்னு மதுரைக்குள்ளே யாராக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆட்டோ தொழிலாளர், சுமைதூக்குவோர் தொழிலாளர், காய்கறி மார்க்கெட்டில் தொழில் வேலை செய்கிறவங்க, வியாபாரம் பார்க்குறவங்க, இப்படி தான் இருக்கிறாங்க. அதனால் வந்து இந்த மக்களை மேம்படுத்துவதற்கு தன்னுடைய அமைச்சர் பதவியை அவர் பயன்படுத்தணும். இன்னொன்று, இன்றைக்கி நீதித்துறை வரலாற்றில் இது வரைக்கும் ஒரு பிரமலை கள்ளர் கூட உயர்நீதிமன்ற நீதிபதியாக ஆனதில்லை. இப்படியெல்லாம் நம்ம நிறையா செய்திகள் இருக்குது. இது மாதிரியான விஷயங்களில் கவனம் செலுத்த சொல்லி அந்த இளைஞர்களுக்கு மோட்டிவேட் பண்ணால் நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு வெற்றி பெருமிதங்களை வந்து பேசுகிறதுனால எந்த பயனும் இல்லைன்னு நான் சொல்லிக்கிறேன்.
இப்போ சின்னோட பிரச்சனை பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
சின்னோட பிரச்சனையில் இவர் எந்த ஒரு தலையீடுமே இடலை. அதை பார்க்க போன மக்களே வந்து அவதூறாக பேசி அமைச்சிருக்காரு. ஆனால் இதே அரிட்டாப்பட்டிக்கு அங்கே உள்ள மக்களுக்கு வந்து ஒரு தீர்வு வந்து பெற்றுக் கொடுத்துருக்காரு. ஏன் அவர் வந்து ஒரு தலைபட்சமாக சில வேலைகள் வந்து செய்கிறார்?
அது தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடுன்னு சொல்லுவாங்க. அந்த சாதி உணர்வுக்கு அப்படி ஒன்று இருக்குது. அது ஒரு மனித உணர்வுகளில் அது ரொம்ப இரண்டரை கலந்து போய்விட்ட ஒரு இது. அது பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டுமே மதுரை மாவட்டத்தில் தான் நடக்குது. ஒரு சின்ன உடைப்பு பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் மக்கள் போராடுறாங்க, மக்கள் நேரடியாக மனு எடுத்து கொண்டாந்து போய் பார்க்குறாங்க. ஆனால் அதை வாங்கி பார்க்குறதுலையும் அதை என்ன ஏதுன்னு செஞ்சு கொடுக்குறதுலையும் அவருடைய முனைப்பு, ஆர்வம் அப்படிங்கிறது வந்து பெரிதாக இல்லை. ஆனால் டங்ஸ்டனை எதிர்த்து, திட்டத்தை எதிர்த்து போராடுகின்ற பொழுது களத்துக்கே போகிறார் இவர், நேரடியாக களத்துக்கு போகிறாரு. இவர் தான் ஒருங்கிணைக்கிற மாதிரி மைக்கை பிடிக்கிறாரு, பேசுகிறாரு, என்னை நம்புங்கன்றாரு, நான் உங்களுக்காக இருக்கேன்றாரு, நான் கண்டிப்பாக சட்டமன்ற கூட்டத்தொடரில் வந்து தீர்மானத்தை நிறைவேற்றி அதை கண்டிப்பாக அந்த திட்டத்தை ரத்து செய்ய விடுவேன், நான் விட மாட்டேன் அப்படின்றாரு. அப்போ ஏன் இந்த இது நடக்குது அப்படின்னு பார்த்தா, ரெண்டையும் ஒப்பிட்டு பார்த்தோம்னாக்கா, ஒன்று இது வந்து தன்னுடைய சொந்த சமூகம் பாதிக்கப்படுது, இது வந்து இன்னொரு சமூகம் பாதிக்கப்படுது.
ம்
ஒன்று அந்த அடிப்படையில் வந்து மதுரையில் அவங்ககிட்ட வடக்கு மாவட்டத்தில் மாவட்ட செயலாளராக இருக்கிறாரு, அவருடைய எல்கைக்குள்ளே இருக்குது. அந்த பிரச்சனையை நம்ம தீவிரமாக நம்ம செஞ்சால் தான் அடுத்து நம்ம தேர்தல் காலங்களில் போக முடியும் அப்படிங்கிற ஒரு இது. அது வந்து தெற்கு பகுதியில் இருக்குது, அவருடைய மாவட்ட செயலாளர் ஆளுகைக்குள்ளே இல்லை. ஆனால் அமைச்சர்ன்ற அடிப்படையில் மதுரையில் இருக்குது. அவர் இன்னொரு சமூக பிரச்சனை அப்படிங்கன்னு பார்க்குறாரு, தன்னுடைய பிரச்சனையை அதை பார்க்கல. அதனால தான் அந்த வேறுபாடு இருக்குது. இன்னொன்று வந்து உங்களுக்கு டங்ஸ்டன் திட்டத்தை போன்ற திட்டங்களை வந்து நிறைவேற்றுவதற்கு இடையூறாக யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் வந்து அந்த அந்த திட்டத்தை எடுத்த முதலாளிகள் வந்து சரி செய்வாங்க. பெரிய பட்ஜெட் அது, பலாயிரம் கோடி பல லட்சம் கோடி பட்ஜெட்டு. அதை வந்து யார் இப்போ லோக்கலில் வந்து ஒரு அமைச்சர் இடையூறாக இருக்கிறாருன்னா அவரை கூப்பிட்டு பேசுவாங்க, உங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கிடுவோம், நீங்கள் ஏன் எதிராக இருக்கீங்க அப்படின்வாங்க. நீங்கள் இந்த விமான நிலைய விரிவாக்க பிரச்சனை, சின்ன உடைப்பு மக்கள் பிரச்சனை போய் களத்தில் நிற்கிறதுனால உங்களுக்கு என்ன நடக்க போகுது? ஒன்றும் கிடையாது.
ம்.
அதனால் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, நம்ம தன்னுடைய சாதியை சார்ந்து மக்களுக்கு பாதிப்பு அப்படின்னு ஒன்று. இன்னொன்று, ஒரு பெரும் கார்ப்பரேட் திட்டம், அந்த திட்டத்தில் வந்து நம்ம தடையாக இருந்தோம்னாக்கா அவங்க நம்மள்ட்ட ஏதாவது பேசுவாங்க. நம்ம மாநில அரசுடைய அதிகாரத்துக்குள்ளே இருக்கிறோம், ஒரு அரசியல் கட்சியில் மிக முக்கிய பொறுப்பில் இருக்கிறோம், அதை சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு. அப்படி தான் நான் நினைக்கிறேன். இது ரெண்டுமே இந்த பக்கம் இல்லை. இன்னொரு சமூகம் ப்ளஸ் இந்த இங்கே களத்தில் வந்து நிற்கிறதுனால ஒரு கெயின் எதுவும் இல்லை, பிரதிபலன்.
ம்.
அதனால் அதை அப்படி பார்க்குறாருன்னு நினைக்கிறேன்.